Hi friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க SPP சில்கிலிருந்து பட்டு போல் மின்னும் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. பட்டு மாதிரியே இருக்கும், ஆனால் இது வந்து பட்டு சாரீ இல்லைங்க. நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. இப்போ முகூர்த்தத்துக்கெல்லாம் வந்து யாருக்காவது கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் இங்கேருந்து வாங்கிக்கலாங்க. 2187 ருபீஸ் தாங்க இந்த சாரியோட ப்ரைஸு. அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு நிஜமான ஒரு பட்டு சாரீ மாதிரியே இருக்குங்க. ஆனால் இது வந்து பியூர் பட்டு இல்லைங்க, செமி சில்க் தாங்க. ஆன்லைன் நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கு. ஆன்லைனில் வாங்கினாலும் வாங்கிக்கலாங்க. இது பாருங்கள், எல்லோ வித் ஒரு க்ரீன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு தான் கொடுத்துருக்குங்க. இந்த சாரீ ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 683 ருபீஸ் வருதுங்க. சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு கலெக்ஷனும் அழகாக இருக்குங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் அழகாக இருக்குது பாருங்கள். எல்லோ வித் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்து பல்லு வந்து நல்ல ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பார்டர் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கு. இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு குங்கும கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. வித் காப்பர் கலரில் வந்து உங்களுக்கு ஜெரி பார்டர் கொடுத்துருக்கு. இந்த சாரிலே பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ்ன்னு, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கேருந்து பார்த்துட்டு இருக்குன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க SPP சில்கில் இருந்தாங்க. எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இல்லை பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ காலிங் மூலமாக இங்கேருந்து பர்ச்சேஸும் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள், நல்ல ஒரு நேவி ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து காப்பர் ஜெரி சாரீ தாங்க இது.
பாருங்கள், ஒவ்வொரு சாரியும் வந்து சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸுங்க எல்லாமே. கல்யாண சீசன்னால யாருக்காவது கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணுன்னாலும் இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் இங்கேருந்து பிக் பண்ணிக்கலாங்க. எல்லாமே வைப்ரண்டான கலர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. மீடியமான பார்டர் தான் இந்த சாரீ கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 2538 ருபீஸுங்க. நல்ல ரெட் ஷேடில் ஆனால் சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க இது. ரெட் வித் கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க இந்த சாரீ. ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு ப்ரைடுக்கு கட்டிக்கலாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.